மாசமாயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமாயிட்டா கட்ட முடியுமா?
டேய் ஐயோயோ எங்கடா ஓடி புட்டேன் நானே.
ஒருத்தன் ஓடுறேன், என்னை இசுக்குன்னு ஓடிடு. ஆ, நான் சும்மா தான் ஒன்றே தாங்க இருந்தேன்.
டேய் மாசமா இவர் என் முன்னாடி போறாரு.
தெரியலையே, பின்னாடி எங்கன்னா போவாங்களா?
மாசமா மாசம் ஆவறது இல்ல.
வேற என்ன?
மாதந்தோறும் முதல் தேதி வந்தவொடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னா ஒன்னா ஆடா உக்கால ஓய் ஒன்னாம் தேதி கட்டி நான் கட்டி செயல கலக்குறியா? மாசமா நான் கட்டி மாசமா நான் கட்டுங்க மாசம் மாலை கட்ட போறா உக்கால ஓய் உங்க வாயா அனுப்படா மாசம் ஆயிட்டு கட்டுறேன்.
ஆயாவியா பனிரெண்டு மாசம்.
மோ ஒரு வருஷத்துக்கு எட்டு மாசம், ஒரு மாசம் கூட அவன் வாயால் விட்டு போக மாட்டான். என்ன சொல்றேன்?
ஏன் நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் பொண்ணு ஒரு ரெண்டு சாலை ஓடுவான். மோ கலகல கோழி மோ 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 கல மோ மோ கல மோ
நான் இங்க இருக்கிற என்ன வார்த்தை பேசுறேன்? இப்படி வா, சேர்ல படுத்து வா. நீ ஏன் ஓடியாடுற?
மோ கல
உரம்பு. ஆனா நிஜமா சொல்றேன், வயிறு எரிஞ்சு சொல்றேன்.
யார் ராவா குஷேன்னா அது போல குடிக்கூடாது, ராவாலாம் குடிக்கூடாது. நிறைய பேர் குடிக்க தெரியாது, குடிச்சு விட்டு ஐந்து கிடக்குறாங்க நிறைய பேர். அது போல குடிக்காதீங்கப்பா, குடிக்காது பாவம். அவங்க என்ன பண்ணுவாங்க பொம்பளைங்க, நீ போய் ஆஸ்பத்திரியில் வயிறு உப்பிக்குது, ரத்த ரத்தமா போது படுத்துக்கிற, அவங்க தான் அழிஞ்சு கிடக்குறாங்க வீட்டுக்கும் ஆஸ்பத்திரி. என்னத்துக்கு குடிக்க தெரியாது குடிக்கிறீங்க? கேளுங்க, நான் சொல்லித்தரேன், நான் சொல்லித்தரேன்மா, கேட்டுங்கம்மா. ஏன்னா நிறைய பிரச்சனை உங்களுக்கு தான், ஆஸ்பத்திரி வீட்டுக்கு அலைஞ்சு கிடக்கணும். அதனால நான் சொல்ற மாதிரி குடிக்க சொல்லுங்க, பிரச்சனையே வராது.
ஏன்டா அவங்க கிட்ட சொல்ற?
ஆஸ்பத்திரி போ, அவங்க தான் போய் சொல்லுவாங்க, அவங்க தான் அலைஞ்சு கிடக்குறாங்க. அதனால இப்போ ஒரு குவார்டர் வாங்கின்னு வர சொல்லிட்டுங்க. வாங்கின்னு வந்துட்டு அதை உடச்சிட்டு பாதி ஊற்று சொல்லுங்க, பாதி வச்சுக்க சொல்லுங்க, நாளைக்கு உதவும் வச்சுக்கின்னு பாதி தண்ணி ஊற்றி சொல்லு. தண்ணி ஊற்றி அப்படியே குடிக்கக்கூடாது, அங்கே தான் தப்பு பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்க. அப்படியே வச்சுட்டு கடைக்கு போய் மஞ்சா வாய் போகணும் வாங்கின்னு வர சொல்லுங்க. அதை ஊசிட்டு உள்ளுக்கிற சொல்ல எடுத்து போட்டுங்க, அது தேவையில்ல கொய்ப்பு, அது ரத்த இது சுகர் நிறைய வருது, அது வேணாம் அது வேணாம் தூக்கி போட்டுங்க. இந்த தோலை மட்டும் ஒரு கையில் எடுத்துங்க, இந்த கிளாஸ் ஒரு கையில் எடுத்துங்க, அது உள்ளே விட்டு ரெண்டு ஆட்டு ஆட்டி எடுக்க சொல்லுங்க. இந்த ஆட்கால்லாம் கலந்துக்கணும், அதில் போடும் தோலில் சரக்கு சுத்தமாக இருக்கும். குடிச்சிங்கன்னா ப்ராப்ளமே கிடையாது. நூற்றி இருபது வயசு கேரண்டி நான் நான் தரேன். மா வீட்டுக்காரெல்லாம் சொல்லி கொடுங்க.
அதான்டா கிளாஸ்ல தோலை விட்டு ஆட்டாதீங்க.
அப்போ தோல்
போடா போறப்போ. ஏச்சுமா அவன் சொல்றது தயவு செய்து கேட்கவே கேட்காதீங்க. தாய தொடப்பு கட்டி அடிக்கணும்லாம் குடிக்காதீங்க.
இல்லை ஆயா சொல்லி கொடுக்க போகுது.
குடிக்கிறதுனால என்ன ஏன் என்ன
ஐயோ அப்பா ஐயோ ஐயோ ஆமா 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 தலை சுத்துதுமா.
தெரியலம்மா அடிக்கடி. ஏன் என்னப்பா ஏன் சுத்துது?
நான் திருப்பதி போனதில்லை, திருவண்ணாமலை போனதில்லை, திருத்தின்னு கூட போனதில்லைப்பா.
ஏன்பா
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்தம்.
இப்ப சார் என்ன மலையை பார்த்தீங்க?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்று. ஐயோ ஐயோ ஐயோ
ஏன்னா உன்னை என்னடா கேட்கறது? நான் தான் கேட்கறது.
என்னடா செய்யுது?
அப்பா அப்பா, நல்ல வேளை நாளைக்கு துவைக்கலான்னு இருந்தேன். நீயே அடிச்சு அடிச்சு அந்த மண்ணெல்லாம் போயிடுச்சு.
ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணாத டாபரு.
மோ தேவடியா, மோ கவனமா.
ஆமா நீ வந்துட்ட.
ஆ ஆ தேவடியா
ஹே டாபர், ரொம்ப வெளியிட்டு பவர் இது என்ன கன்றாவின்னு தெரியல.
விடுமா. ஆ ஆமாம் ஆமாம்,
ஆமா எதுல விட்ட?
அதான்
சாரி, நீ வந்துட்டு என் காதலன் எங்கே?
மோ அவர் என்னை விட பெரிய சாதனை செஞ்சுக்கிறார்.
என்னடா என்ன அவார்டு?
அவார்டெல்லாம் வாங்கின்னு வந்துக்கிறார். பாராட்டு வேலை நட்டு அவார்டு கொடுத்துக்கிறாங்க.
ஏ
ஒரு புறமோ ஒரு நிலை இருந்துச்சு, இறங்கி சேடை ஓட்டார். கேணிக்காரமா தான் பட்டா எழுதி குத்துட்டான்.
நீ எப்ப அந்த பட்டம் என் பேருக்கு வரும்?
நீ ஆள் ஏமாந்தா எழுதி வரும் போது இந்த வந்தா
கூப்பிடு அவரு. எப்படி வர அந்த ஆளு? என்ன இது வெற்றி மாலையா புகழ் மாலையா?
விமலா, வெற்றி மாலையம் அல்ல, புகழ் மாலையம் அல்ல, மணமாலை.
வேற? ஆடா உன்னை மாறி அதெல்லாம் தூக்கிட்டு போவோம்.
வார்த்தை திருத்திக்கொள். மாரியாத்தால் நாங்கள் தான் தெரு தெருவா தூக்கி போகிறோம். ஆ கஷ்டப்பட்டு தூக்கி போகிறோம் தெரியுமா?
டேய் வேணாம், கொஞ்சம் அமைதியா இரு.
என்ன உனக்கு ஆயிரம் ரூபாய் சொன்னீங்க?
ஏய் மூடுறா.
நான் மூடிந்தான், நீ தான் மூடணும்.
நாளைல இருந்து கோணி போய் மாட்டி வந்துட்டா.
எது மாட்டினாலும் பார்ப்பேன் நான்.
ஏய் என்னடா இல்ல பண்ணின்னு வர மாலையே கல்யாண மாலை. வரவ எப்படி வரணும்?
எப்படி
நீ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிட்டு வரணும், நீ எப்படி வருவ?
எப்படி நந்து வருவான்?
அடாடா. தபார் மூடு. அதனால நீ வரும்போதே உள்ள ஜாலியா வரிய. இது என்ன கதை இது?
மனவேதனையோடு வந்திருக்கிறேன்.
ஏய் மூடுறா வாய. இதுக்கப்புறம் என் வீட்டான வந்துட போறேன். ஏய் ஏன் இதெல்லாம் கேட்க கூடாது என்கிட்ட. எவங்கிட்ட வேணாலும் பேசுவேன், எவங்கிட்ட வேணாலும் பழகுவேன், எவனாலும் என் ரூமுக்கு வருவான்,
விமலா,
ஆமா மா வா வா zero nine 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 four எப்போனாலும் கால் பண்ணு, நான் வரேன்.
எவனுக்கு வேணாலும் என் நம்பர் கொடுப்பேன்.
நான் பாவர் துவைக்கணுமா? நான் துவைக்கிறேன்.
வாவான்.
ஆ பிரிக்கணுமா?
ஜாக்கெட் கொஞ்சம் எங்க பிரிச்ச?
நான் பிரிக்கிறேன். எங்க வேணாலும் பிரிப்பேன் நான்.
அங்க போட்டு வந்துட்டேதான்.
ஜன்னல் வச்சு ஜாக்கெட் தைக்கவா உனக்கு?
சரி வாடா ரூமுக்கு.
விமலா, கோபம் இருந்தால் திட்டுவிடு, ஆத்திரம் இருந்தால் அடித்து விடு.
கவிதை போடுறாங்க.
உன் ஆசை காதலன் மன்னித்து விடலாம்.
அட பாவி, பொம்பளை காலம் என்ன கமலாட்டி.
படுபாவி பயலே, பாவத்தை செய்தவன்.
ஏ நீ பாவத்தை செஞ்சா இது செஞ்சா அதெல்லாம் எனக்கு தெரியாது. I love you Vimal.
ஏய், என்ன உரைக்கிறார் என்னுடைய ஆசை காதலி?
அது புறம்போக்கு நிலம், புறம்போக்கு நிலம் எவனா சைடுலாம்பா, நீ கூட அடிக்கலாம்பா.
டேய் டேய்,
ஆமா அண்ணா, இது பாருங்க, நீ பட்டா பண்ணு, எவனும் வரமாட்டான். புறம்போக்கு நிலம் வந்தா உக்காருவான்.
பொறுமையாக இரு, பட்டாப்ப பண்ணுகிறேன்.
ஆ இது கூட ரோடு புறம்போக்கு, அதனால தான் எல்லாம் உக்காந்துங்கிறாங்க.
டேய் டேய் டேய்
ஆ ஆ போ போ.
விமலா, ஆத்திரத்தால் அறிவிழந்தேன், ஆணவத்தால் அகம்பாவத்தை எழுந்தேன், மறந்து விட்டேன், மன்னித்து விடு.
என்ன புரியல புரியல.
உன் பாதத்தில் பணிந்து விட்டேன்.
என்னதான் மறந்துட்ட? என்னையே மறந்து.
நான் கேக்குறேன், இதே வார்த்தை நான் சொல்றேன். எதுனா ஒரு ஆம்பளை பார்த்து கல்யாணம் பண்ணி சும்மா தான் கிடக்குற.
எதுனா நான் சும்மா தாங்கிறேன்.
நீங்க என்னத்துக்கு தான் இருக்கிற? சும்மா தான் கிடக்குற. போ போ போ. இதே ஒரு ஆம்பளை நான் கல்யாணம் பண்ணி வந்துட்டேன். இதே இவனைய கூட கல்யாணம் பண்ணி வந்தேன்.
ஐயோ வா.
ஒண்ணும் இல்லை. அதான் எந்த முறைக்கு நாத்தனா கந்த முறத்திலே சாத்தனா. ஐயோ ஐயோ, ஏன் கேக்குற?
சுட்டா சிக்கு சிக்குன்னு.
ஏன்னா சொல்லுவாங்களா பழமொழி, ஒரு நல்ல பழமொழி,
அம்மா சொல்லுமா சொல்லுமா. அறக்க மாட்டான்.
அறக்க மாட்டான்.
ஆ ஐம்பத்தெட்டு.
அந்த மாதிரி அத்தினி அருவான்ற கதை.
ஆ அவனுக்கு ஏன் ஐம்பத்தெட்டு அருவா தெரியுமா? ஒரு இதில் தான் அறக்க முடியல, அதனால ஐம்பத்தெட்டு அருவாள் அறக்க முடியுமான்னு பார்த்துக்கிறான்.
நீ ஐம்பத்தி எட்டுலயே அறக்க மாட்ட போ.
அறக்காத இருந்தால் தான் புதுசாகவே இருக்கும். சரி,
இதே வார்த்தை நான் யாருன்னா கல்யாணம் பண்ணி வந்துட்டு காலில் விழுறேன், மன்னிச்சு ஏத்துக்கிறியா?
விமலா, அவன் உடம்பில் உயிர் இருக்காது, உன் பாதத்தில் வடிவெடுத்தேன்.
ஓ அரே வா, உனக்கு ஒரு நாய் எனக்கு ஒரு நாயம்மா.
என்ன தான் நடந்துச்சு அது?
ஆ தயவு செய்து மாலையை கழட்டிடு.
என்ன தான் நடந்துச்சு? என்ன கதை?
விமலா, இந்த மணமாலைக்கு காரணம் நான் அல்ல.
கழட்டுறாத. வேற யாரு?
பல்லவன் காலத்தில் எழுத்துக்களை படித்து வர சென்றேன்.
ஓகே,
சென்ற இடத்தில் யாரோ ஒருவர் தெருவீதியில் வாழப்பழமிட்டிருக்கிறார்.
வாழைப்பழம்
ஓ, இருக்கிற கம்மநாட்டு பெயர் வந்தான்.
ஆ பனா
இந்த மாலைக்கு காரணம்.
கோவக்காரன். ஏய் விட்றா, தெரியாத பண்ணு.
ஏய் மோட்டையா,
என்ன ஏபிசி எல்லாம் சொல்லிங்கிறாரு.
என்ன ஆயிரத்தி எட்டு திட்டு மாலை விசிறு அடிக்காத. எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னென்ன பண்ணுறாங்க தெரியுமா?
என்ன
எப்படி ஏர் ஓட்டுறாங்க தெரியுமா? அந்த செடிக்கு எத்தனை பேர் இப்போ காலைல பறிக்கிறாங்க தெரியுமா? பறிச்சு அதை வண்டியில் பஸ்ஸில் பார்சல் பண்ணி ஏற்றுறாங்க தெரியுமா?
அவ்வளவும் பணம் பணம்
ஆ பணம் தான் ஏற்றுறாங்க தெரியுமா? அந்த நாரை கீசிக்கின்னு வந்து அது கட்டி அது மாலையை கட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு விற்றுங்கிறாங்க.
உண்மைதான்.
ஆனால் சும்மா தூக்கு
அவரே
மாலையை
நீ என்னப்பா பண்ண? இப்ப நீ என்ன பண்ண? அவனாத்தையும் நாசம் பண்ணா, நீ நாசம் மோசம் பண்றிய எல்லாத்தையுமே.
இது என் தப்பு கிடையாது.
ஆ
மாலை வாங்கினாங்க அவங்க தப்பு.
யார் வாங்கினது?
ஏன்னா எங்கேயும் நார் போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க. இது பாருங்க, மாலை கட்டினது சரி கிடையாது.
இவர் தான் வாங்கினாராம்.
அடுத்தது காப்பு கவர் போட்டு எங்கே கட்டுறாங்களோ அங்கே போய் வாங்கின்னு வாங்க.
ஏ ஜனம்
இது ஒரு கவர்.
எந்த பாரு
சரி விடு, இது நல்லதா போச்சு.
விமலா, பல்லவன் காலத்தில் எழுத்துக்களை படித்து வர சென்றேன்.
ஆ
சென்ற இடத்தில் யாரோ ஒருவர் தெருவீதியில் வாழ பயப்பட்டிருக்கிறான். தரதள பயன் அவள் இடத்தில் சாப்பிட்டு இருக்கிறான். அதற்குண்டான காசை இந்த கமலாட்டி தரவில்லை.
ஆ யார் இவனா?
துட்டு இல்லை மாமா. மோ
கொடுக்கலாம் என்று சென்றேன்.
அட வாங்கி துணை பையா.
மோ எந்த பேர் கோட்டி சொன்னாலும் வாங்கி தான் சாப்பிடணும். ஆனால் எங்கிட்ட துட்டு இல்லை, நான் தெரியாமல் எடுத்து சாப்பிட்டேன்.
போ போ, அது அதுக்கும்
பெரியமா இருமா, கல்யாணம் ஆகி போச்சே, நீ இவ்வளோ பேசுறிய.
ஆ
கல்யாணம் ஆச்சு, மாலை போட்டாங்க அங்கேயே கேட்டு வர வேண்டியதானே.
ஆ
அந்த மாலை இங்கே போட்டுன்னு வந்தானே இவ்வளோ தோல்வி, அவனு நெட்டி பேசாத எங்கிட்ட பேசிக்கிறா?
சரி நீ போ, நான் பேசிக்கிறேன்.
யாரு நீங்க?
நாங்கள் பார்த்துக் கொள்வோம். கோபத்தலகிறாடா
ஆனால் கண்டிப்பாக அதுக்குற இதுக்கு அவனை தூக்கி போட்டு மெருகி போகுது.
யாரு?
அப்புறம் டே டேன்னு என்னை கூப்பிடாத. ஆ
எதையும் தாங்கும் இதயவனா பல உதிரைகளை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உடம்பு.
நான் டே டே நான் தெரியாது நின்றுட்டா வரேன்டா.
ஏய் அந்த ஜாக்கெட் கொஞ்சம் பிரிச்சு வை.
நான் பிரிச்சு வைக்குமா?
விமலா, பல்லவன் காலத்தில் எழுத்துக்களை படித்து வர சென்றோம்.
ஆ எப்பா
சென்ற இடத்தில் தெருவீதியில் வாழைப்பழம் விட்டிருந்தான்.
கேக்குதுடா.
அவளிடத்தில் காசை கொடுக்கவில்லை. ரோஜாவின் அண்ணன் ராஜாவோ நீதிமன்றம் ஓடி வந்து நீதி கேட்டான்.
எங்க நீதிமன்றத்துல.
கலெக்டர் மாமன்னன் நீதிமன்றத்தில்
உங்களுக்கு உடம்பு நன்றாக இருக்க வேண்டுமா? அனைவரும் பிஸ்கெட் சாப்பிடுங்கள், பிஸ்கெட் சாப்பிடுங்கள். நல்ல கம்பெனி, நம்ம கம்பெனி, சொந்த கம்பெனி. வாங்கி சாப்பிடுங்கள், வாங்கி சாப்பிடுங்க. அவங்கவுங்க துட்டுல வாங்கி சாப்பிடுங்கள்.
தம்பி ஹலோ ஹலோ, நீ யார் துட்டுல வாங்கி சாப்பிடுற?
ரோஜாவின் அண்ணன் ராஜாவோ நீதிமன்றம் ஓடி வந்து நீதி கேட்டான். கலெக்டர் மாமன்னன் தகப்பனாவன் நீதி உரைக்க வேண்டும் என்று நீதி உரைத்தான். அழிப்பன வாழைப்பழத்தை தலைமீது கட்டினான். அது மட்டும் கிடையாது, இதோ இருக்கிறானே வண்டுமுருகன், எனக்காக எவ்வளவோ போராடினான்.
வேற
அவனுடைய பேச்சை அங்கு எடுபடவில்லை.
அப்படி கிடையாதுங்க, அங்க டவர் இல்லை, பாயிண்ட் கிடைக்கல. நான் என்ன பண்ணுவேன்? நடுப்புற அந்த ஆயா வேறு குறுக்குல வேறு பேசிச்சு, அதனால ஒத்த முடிச்சு
ஐயோ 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 அப்பா, இவன் என்ன குறுக்க குறுக்க
ஆயா பார்த்தா உன் கண்களுக்காக
என்ன பண்ணுது? அதான்
பாருங்க. என்னங்க அவனை போ சொல்லுங்க.
போக மாட்டான்.
உன்னை தாளாட்ட வருவார்
ஒன்னும் தாளாட்டம் வருது. நான் பாட்டா நீ தாளாட்டம் வருவாய் என்ன பாடுவேன்?
தலைவா, கை விட்டது. ஆனா உன்னை ஒரு விஷயத்துல நான் பாராட்டுறேன்.
என்ன
ஏன்னா ஒரே நேரத்தை லைசன்ஸோட ஒரு வண்டி, லைசன்ஸ் இல்லாத ஒரு வண்டி ஓட்டுப்பாரு. உன் சாமாத்தி யாருக்கும் வராது.
ஏய் டேய், எதை எங்க சொல்லணும்னு தெரியாதா?
பா சரி விடு, உன்னை பார்த்து எத்தனை பேர் கற்றுக்குவாங்க.
தனிமையில் இருக்கும்போது சொல்றேன்.
ஆ, தண்ணியில் இருக்கும்போது எப்படி சொன்னா புரியும் உனக்கு.
என்ன டேய்
தாளாட்ட நான் பொறந்தேன்.
ஏய் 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 ஏய், அவன் போறவன்
அவன் மட்டும் சொல் பாடி போறான்.
அவனுக்கு கண்டா ஆவாது.
என்ன கண்டாவது?
சரியா?
சரி, நீதிமன்றத்துல ஏதோ ஒண்ணு போயிடுச்சு.
ஆ
நான் கேட்கறேன், நீ அப்பவே எங்கனா ஓடி போறது தானே?
என்ன உரைக்கிறாய்?
ஆமா, அதான் உரைக்கிறேன்.
ஓடி ஒளியக்கூடாது என்று எனக்காக அவனை வைத்து வாதாடினேன். உன்னுடைய பேச்சு எடுபடவில்லை. அது மட்டும் கிடையாது, ஏன் இல்லை சாட்சி?
யாரு
கொல்லப்பையன் என் தம்பி, தம்பியாவன் ஏன் இல்லை சாட்சி என்று நீதி உரைத்தான்.
உன் தம்பியா?
கிழட்டு மாமன்னன் ஐப்போன வாய்ப்பத்தை என் தலைமீது கட்டிவிட்டான். என்ன செய்வது என்று தெரியாமல் மன வருத்தத்தோடு உன்னை நாடி வந்திருக்கிறேன். நீ எது உரைத்தாலும் தடையில்லாமல் செய்வேன்.
நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
என்ன விமலா?
இதுக்கப்புறம் தான் நல்ல நேரம்.
ஓ
ஆமா, இதுக்கப்புறம் நான் சொல்ற மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த நாட்டுல நம்ம இருக்கலாம். எனக்கு ஒன்றும் இந்த நாடுலாம் தேவையில்லை. ஆக்சுவலி எங்கன்னா உட்காந்து இருந்திருப்பேன்.
விமலா, அதுதான் தவறு.
ஆ,
நீ எது உரைத்தாலும் தடையில்லாமல் செய்வான் உன் ஆசை காதலன் ராஜபாண்டி.
இனிமேல் அந்த என் சக்காலத்தி முகத்தை கூட பார்க்க கூடாது, நேல கூட அவ மிதிக்கவே கூடாது.
ரோஜாவுக்கு தாலி வரிக்க தான் கட்டியிருக்கிறேன், மூளையில் முக்காடிட்டிருக்கிறோம். நான் என்ன செய்ய வேண்டும் விமலா?
உன் ஃபேமிலி க்ளோஸ் பண்ணிடலாமா?
இவ்வளவுதானே, இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அவசரத்தில் நடந்துவிட்டது.
நீங்க தானே? அடடடடட.
ஏனென்றால் அவ்வளவு கோபம்.
கோவப்படாதீங்க.
உதயபுரி நாட்டை இனி யாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது.
நான் என்ன சொல்றேன்,
ராஜபாண்டி தொட்டால் கெட்டான் என்ற சரித்திரம் இருக்க வேண்டாம்.
இப்ப நான் சொன்ன மாதிரி செய்யுங்க.
ஆகட்டார்
அப்படி சைடுல இருக்க வேலை நான் பாத்துக்கிறேன்.
நீ செய்வாய் என்று எனக்கு தெரியும். நீ உரைத்தால் போல் செய்து முடித்துவிட்டு கச்சிதமாக வந்து உன்னை பார்க்கிறேன்.
நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவர் மாம்பழம் வேண்டும் என்றார். அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, கண்ணும் வேண்டும். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன், அவர் மாம்பழம் வேண்டும் என்றார். அதை கொடுத்தாலும் வாங்கவில்லை, கண்ணும் வேண்டும் என்றார். நான் தண்ணீர் பந்தலில் நின்றிருந்தேன், அவர் தாகம் என்று சொன்னார். நான் தன்னந்தனியாய் நின்றிருந்தேன், அவர் போதும் என்று சொன்னார். கேட்டால் என்ன, கொடுத்தால் என்ன, குறைந்தா போய்விடும் என்றார்.
ஓஹோ,
பார்த்தால் என்ன, ரசித்தால் என்ன, மறந்தா போய்விடும் என்றார்.
யா
உரப்பாடு நகர்வலம்.
இப்பொழுது நாம் எங்கு செல்ல வேண்டும்? நகர்வலம் செல்ல வேண்டும்.
ம் நாட்டு மக்களை சந்திக்க வேண்டாம்.
நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு ஆமா.
நாட்டு மக்களுக்கு என்ன குறை என்று கேட்க வேண்டும். குறவையா, ஜிலேபியா, புலாகண்டியா, தேல்மீனா, பாபாவா, ஆளு குறைக்களை வாங்கி தர வேண்டும். அவர்கள் குழம்பு வச்சோ இல்லை வரத்தோ நன்றாக சாப்பிடட்டும்.
ஏய், மீன் வாங்கி கொடுப்பா போய்.
சாப்பிடட்டும்.
நீ குறை என்பது இருக்கக்கூடாது.
அப்ப வேற எதுக்கு? ஆனா இந்த அரசியல் எல்லாம் கேட்கறேன் அது மாதிரி. ஆ சரி விடு, அது மாதிரி போலாம். போ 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 போ.
புறப்படலாமா?
ஆகட்டும் ஐயா.
உலகம் உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அரங்கம், காலமே
அழகு கலைகள் ஓடி வா
காதலே
தேடி வா.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அரங்கம், காலமே காதலே.
தேடி வா.
பூமி எங்கும் பூமேடை பொங்கி பாயும் பூமி எங்கும் பூமேடை பொங்கி பாயும் மேகம் பாடும் மின்னல் வந்தால் மாந்தளிர் மேனியில்
அடே
மலர் வேண்டும்,
மாலைகள் நான் அதை தர மாந்தளிர் மேனியில்
வேண்டும், மலர் வேண்டும், தர வேண்டும்.
காதலே
ஓடிவா
காதலே
ஓடிவா,
உலகம் இல்லாமல்
எந்த நாளும் இங்கில்லை,
இந்த ஏக்கம் இல்லாமல்
எந்த நாளும் இங்கில்லை.
இந்த எண்ணம் இல்லாமல் எந்த வாழ்வும் இல்லை. உள்ள மட்டும் அள்ளிக்கொள்ளும் அதில் சொல்லும் எண்ணம் சொல்லிக்கொள்ள
மன வேண்டும்,
தர வேண்டும்.
உள்ள மட்டும் அள்ளிக்கொள்ளும் இது துள்ளும் கொள்ளும் சொல்லும் என்ற கூட வேண்டும்.
மன வேண்டும், காலமே ஓடிவா.
காதலே
தேடி வா,
உலகம் அழகு சிலைகள்
உலகம்
பருவ சிலைகளின்
அரங்கம்.
காலமே
ஓடி வா, தேடி வா.
வாழ்விலே அழகு. ஆடி பாடிக்கொண்டே நாட்டு மக்களை சந்தித்தோம்.
அழகாக பாடினீர்கள். நாட்டு மக்கள் அழகாக இருக்கிறார்கள்.
உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆகட்டும் ஐயா, இருக்கட்டும்.
இருந்தால் நாட்டு மக்களுக்கு குறை என்பது இல்லாமல்
குறை என்பது நாம் கதைக்க கூடாது. ஆம், குறை என்பது யாருக்கும் இருக்கக்கூடாது.
அவர் எங்கேயோ போயிட்டாரு.
ஆகட்டும். ஆ ஆ ஆ ஐயா ஆமா மச்சான், ஒண்ணும் செய்ய விட்டார்கள்.
யாரோ வராங்க. ஆமா, நல்லது.
இனி நமக்கு வேலை கிடையாது. நாம் ஓய்வெடுத்துக் கொண்டு நல்லது. வா போகலாம்.
பின்னாடியே வருகிறேன்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சேவா, காரணம் இருக்கு.
ஆமாம், என்னை நாடி தேடி வர காரணம் காரணம் இருக்கா?
உன் தங்கை ரோஜாவை அரண்மனையில் திருமணம் செய்து வைத்து விட்டோம் என்று சந்தோஷத்தில் ஆடி பாடிக்கொண்டு நகர்வலம் வருகிறாய்.
உண்மைதான்.
ஆனால் உன் மைத்துனனுக்கு பெருத்த குறை.
உனக்கு பெருத்த குறையா?
ஓ,
மைத்துனா, நீ யார்? என்னுடைய தங்கையின் கணவன். என்னுடைய தங்கையும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நீயும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
தங்கைக்காக வாழ்பவன் இந்த ராஜா என்று எனக்கு நன்றாக தெரியும். என் மனக்கவலை போர்க்க வேண்டும் என்றால் ரோஜாவை சந்தித்தால் என் மனக்குறை போய்விடும்.
உனக்கு மனக்கவலையா? மனக்கவலை என்பது இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது என்றுதானே என் மைத்துனனை நாடி வந்திருக்கிறேன்.
அப்படி என்றால் உனக்கு என்ன உதவி வேண்டும்?
நான் எதை சொன்னாலும் தடையில்லாமல் செய்வேன் என்று எனக்கு ஒரு சத்தியத்தை செய்.
சத்தியம் செய்ய வேண்டுமா? மைத்துனா, நீ என்னுடைய தங்கையின் கணவன். அப்படி இருக்கும் பொழுது எதை செய்தாலும் உனக்காகவே, என்னுடைய தங்கைக்காக செய்வேன்.
உன்னுடைய வார்த்தையில் எனக்கு நம்பிக்கை இல்லை மைத்துனா. சத்தியத்தை செய்தால் நான் உரைப்பேன்.
அப்படியா? சரி, உனக்கு தேவைப்படும் அனைத்தும் எனக்கு நன்றாக இருந்தால் நிச்சயம் கொடுப்பேன்.
மைத்துனா, என் அருகாமையிலோ
என்ன
இவ்வளவுதான் மைத்துனா.
மைத்துனா, இது அநியாயம். வேண்டாம் இந்த விபரீத விளையாட்டு.
நான் சொல்வதை வாழை செய்து முடிக்கவில்லை என்றால் உன் தங்கை ரோஜா மூளையில் முக்காடிட்டு வைத்திருப்பேன். சர்வஜாக்கிரதை.
அடப்பாவி, என்னுடைய தங்கை ஒரு என்னுடைய தங்கையை ஒரு பழைய இப்படி வாழ்க்கையில் விளையாடுகின்றையே, இது என்ன அநியாயம்? வேண்டாம் மைத்துனா.
நான் சொல்வதை போல செய்து முடிக்கவில்லை என்றால் உன் தங்கை மாயாவட்டி ஆகிடுவாள். சர்வ ஜாக்கிரதை.
அடப்பாவி, இது என்ன ஒன்றும் புரியவில்லையே. என்னுடைய தங்கை நல்ல முறையில வாழ வேண்டும், அதுதான் எனக்கு தேவை. சரி, என்னுடைய தங்கைக்காக நான் இதை செய்கின்றேன்.
கற்பூர புத்தவன் ராஜா என்ன ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு.
ஆனால் ஒன்று, எனக்கு எந்த நேரத்திலும் ஆபத்து வரலாம், துணை இருந்து காப்பேன் என்று எனக்கு ஒரு சத்தியம்.
இவ்வளவுதானே?
ஆமா.
உதயவரி நாட்டை ரோஜபாண்டி உடம்பில் உயிர் இருக்கு வரை உன்னை காட்டிக் கொடுக்க மாட்டேன். இது உண்மையான சத்தியம்.
எப்படியோ என்னுடைய தன்னுடைய நீதி நிலைநாட்டி விட்டோம். என்னுடைய அண்ணனுக்கோ திருமணம் நடந்து முடிந்து விட்டது. மனது சந்தோஷமாக இருக்கிறது. இந்த சந்தோஷமான நேரத்திலே என்னுடைய அரண்மனையை சுற்றி வர வேண்டும். ஆடி பாடிக்கொண்ட செல்லுகிறேன் அரண்மனையை சுற்றி வருவதற்காக. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்து விட்ட சிங்கம்.
ஒரு போட்டியிலே வந்து விட்ட சிங்கம்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்து விட்ட சிங்கம். உண்மையே சொல் நம்ம வேண்டும், வெற்றி மேல் வெற்றி வரும்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக எமது தங்கம்.
என்ன இது? என்னுடைய தங்கை ஒரு பகடையாக நினைத்து என்னுடைய தங்கையின் வாழ்க்கையில் விளையாடுகின்றேன். என்ன செய்வது? என்னுடைய தங்கைக்காக இதை நான் செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டேன். இருந்தாலும் இப்பொழுதே செல்கின்றேன், இளவரசரை சந்திக்கின்றேன்.
முன்னால பாயுது மயில காலே, பின்னால சீருது மச்ச காலே. ஓஹோ, முன்னால பாயுது மயில காலே, பின்னால சீருது மச்ச காலே. அடக்கி ஆளுது முரட்டை காலே, முரட்டை காலே. வாராலே வெட்டி எண்ணிடுவோம். விளையாடுங்க உடல் பலமாகுங்க. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம். ஒரு போட்டியிலே வந்து விட்ட சிங்கம்.
என்ன இது? இளவரசரை தேடி வருகின்றேன், ஆளே காணவில்லையே, எங்கு சென்றிருப்பார்? ஆஹா, அதை ஆடி பாடிக்கொண்டே சந்தோஷமாக செல்கின்றார். விடமாட்டேன், பின்தொடர்ந்து இதை
கடையின பார்த்து புட்டா ஜல்லிக்கிட்டு காளைகள்லாம் துள்ளிக்கிட்டு ஓடும் அடி, துள்ளிக்கிட்டு ஓடும் அடி, மல்லுக்கிட்டு தூக்கிக்கிட்டு ஆ வம்பிருக்கும் காளையிடம் தெம்பிருக்காதே, தெம்பு இல்லா காளையிடம் வம்பிருக்காதே. புடவை போட்டு பாடுங்கடி, பொம்மை அடிச்சு ஆடுங்கடி, மாரியம்மன் கோவிலுக்கு பொங்கலை வைப்போம் வாருங்கடி, பொங்கலை வைப்போம் வாருங்கடி, பொங்கலை வைப்போம் வாருங்கடி.
பிறந்த ஊருக்கு புகழ சேரு, வளர்ந்த நாட்டுக்கு
பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி நாலு பேருக்கு நன்மை செய்தார் கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னால் உழைத்ததற்கு பொன்னான பலன் இருக்கு. ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் வழி நல்ல துணையாகும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
ஆனந்தம் பாடுவோம் என் நாடுமே, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என் நாளுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
ஆடி பாடிக்கொண்டே அரண்மனை சுற்றி வந்து விட்டோம். சற்று நேரம் அமர்ந்து ஓய்வெடுத்து விட்டு பிறகு செல்ல
ஆஹா, இளவரசரை தேடி வருகின்றேன், ஆடி பாடிக்கொண்டு வந்த இளவரசரை காண. ஆஹா, ஆடி பாடிக்கொண்டு வந்த சந்தோஷத்தில் உறக்கம் வந்து விட்டதா? இதுதான் சொன்னேன், விடக்கூடாது. இப்பொழுது
ஐயா
படுபாவி,
அண்ணா, நீயா நீயா இப்பேற்பட்ட தவறு செய்த? அடா பாவி, நீ இப்பேற்பட்ட தவறு செய்வதுன்னு எதிர்பார்க்கவே இல்லையே. இந்த நல்லவரே வந்து நீதிமன்றத்தில் நீதி சொல்லலனா எனக்கு இப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருக்குமா? அப்பேற்பட்ட நல்லவரை கொலை செய்ய துணிஞ்சிருக்கிறிய கொடியவரே, நீயா எனக்கு அண்ணன்.
ரோஜா,
இனிமேல நீ எனக்கு அண்ணன் கிடையாது, நான் உங்களுக்கு தங்கச்சியும் கிடையாது. என் முகத்திலே விழிக்காதே. சீ,
ரோஜா,
ராஜா, உனக்கு என்னடா தீங்கு செய்து, உனக்கு என்னடா துரோகத்தை செய்து, உன்னுடைய தங்க அரண்மனையில் வாழ வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ பாடுபட்டு சேர்த்து வைத்தேனே.
ஒரு கலை வெட்டி விட்டோம்.
நன்றி இருக்கிறதா உனக்கு? என்னைய கொல்ல துணிந்து விட்டாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா? அப்பா, இவனுக்கு சரியான தண்டனை கொடுத்து இந்த நாட்டை விட்டு விரட்டி விடுங்களப்பா. என்னுடைய முகத்துல விழிக்காது.
இரண்டாவது கலை வெட்டி விட்டேன்.
அட நன்றி கெட்ட நாயே, உண்டகம் விட்டு ரெண்டகம் செய்து விட்டாயடா.
நன்றி கெட்ட நாயா?
நீதிமன்றம் ஓடி வந்தா நீதி கேட்பதற்காக எனது மகன் இளைய மகன் சாட்சி உரைத்து உன் தங்கை திருமணத்தை முடித்து போனால் போகட்டும் ஒரு பதவி கொடுத்து. டாய், பதவி என்ற என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ஏழு அதிசயங்கள் இருக்குது. ஏழு அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டும், தோல்வியிலும் விடா முயற்சி வேண்டும், ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும், சோகத்திலும் துணிவு வேண்டும், கோபத்திலும் பொறுமை வேண்டும், செல்வத்திலும் அன்பு வேண்டும், பதவியிலும் பணிவு இருக்க வேண்டும்.